வணக்கம் friends, welcome to J C Builders Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கவர் பிளாக்கை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கவர் பிளாக் எப்போதெல்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்ல போனால், நம்ம வந்து கட்டிடத்தில் எப்போதெல்லாம் நம்ம காங்கிரீட் போடுறோமோ அப்போதெல்லாம் நமக்கு கண்டிப்பான முறையில் இது தேவைப்படும். நம்ம பில்லர் போட்டு கட்டுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கீழே நம்ம மேட்டு தட்டி கட்டுறதுலேருந்து ரூஃப் காங்கிரீட்டு கைப்பிடிச்சவர் வரைக்கும் நமக்கு கண்டிப்பான முறையில் இந்த கவர் பிளாக்கு தேவைப்படும். காலம் போட்டு நம்ம கட்டும்போது கீழே மேட்டுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா காலம் பாக்ஸ்க்குள்ளே காலம் பாக்ஸுக்குள்ளே நம்ம கவர் கண்டிப்பாக வைக்கிற மாதிரி இருக்கும். கவர் வச்சா தான் நம்ம வந்து காங்கிரீட் வந்து கம்பி வந்து நமக்கு வெளியே தெரியாமல் இருக்கும். கம்பி தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதுக்கு பேர் வந்து காங்கிரீட்டின் பாதுகாவலன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா லிண்டல் ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னா லிண்டலில் பலகைக்கு அடியில் அல்லது மோல்டுக்கு அடியில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து ரூஃப் காங்கிரீட் போடும்போது நமக்கு தேவைப்படும். ரூஃப் காங்கிரீட் போடும்போது கண்டிப்பான முறையில் பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா நம்ம காங்கிரீட்டு பொதுவாக வந்து அஞ்சு இன்ச்சு அல்லது ஆறு இன்ச்சு கணக்கு நம்ம கண்டிப்பாக போடுவோம். அப்போ அதில் வந்து இந்த கவர் பிளாக் வைக்கும்போது கம்பி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே போயிடும். கம்பி வந்து பலகையிலேயோ அல்லது மோல்டுலேயோ போய் உட்காராது. அதுக்காண்டி தான் இந்த கவர் பிளாக்கு கொடுக்குறது. அப்போ அந்த கம்பிக்கு கீழே வந்து கம்பிக்கு அடியில் வந்து நமக்கு ஒரு ஒரு இன்ச்சு கணம் காங்கிரீட்டு சுத்தமாக கீழே விழுகும். அதுக்கு மேலே கம்பி இருக்கும். மேலேயும் நம்ம காங்கிரீட்டு போடும்போது கம்பிக்கு மேலே ஒரு இன்ச்சு காங்கிரீட்டு போடுவோம். அப்போ கம்பிக்கு கீழேயும் காங்கிரீட்டு, கம்பிக்கு மேலேயும் காங்கிரீட்டு. அதுக்கு இந்த கவர் பிளாக்கு கண்டிப்பான முறையில் அவசியம். இருந்தால் மட்டுமே கம்பி வந்து அவுட்டரில் போகாத அளவுக்கு, பலகையில் வந்து ஒட்டாத அளவுக்கு சேஃப்டியாக பாதுகாக்கக்கூடியது. இப் முதல்ல வந்து யாரும் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. முக்கால் இன்ச்சு ஜல்லி அல்லது ஒன்றரை இன்ச்சு ஜல்லியை வச்சு காங்கிரீட்டு போட்டுருவாங்க. ஆனால் இப்போதைக்கு எல்லா பில்டிங்லேயும் ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த கவர் பிளாக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் வாங்கி பயன்படுத்துங்க. இதை குறித்து வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் தெரியப்படுத்துங்க. ஒரு பாக்ஸினுடைய விலை வந்து நூறுரூவா நமக்கு கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்க அப்படின்னா தொண்ணூறுரூவா ரேட்லேருந்து நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே பாருங்கள். அதாவது பெரிய கம்பி ரெண்டு கம்பி இருந்துச்சுன்னா பெரிய கம்பி அடியில் வச்சுக்கலாம். மேலே போகிற கம்பி மேலே போகும். அதுக்கு மேலே நமக்கு உயரம் தேவைப்பட்டால் நம்ம இப்படி திருப்பி வச்சுக்கலாம். அடுத்து உயரம் தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுக்கலாம். பீமுக்கெல்லாம் கட்டும்போது இந்த ஸ்டேஜில் வச்சுக்கலாம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.